புறப்பொருள் இலக்கணம். புறத்திணைகள் மொத்தம் பன்னிரண்டு. அவற்றை வரிசைப்படி பார்க்கலாம். ஒன்று, வெட்சித்திணை. பகைவர் நாட்டிற்கு சென்று ஆநிரையை கவர்வது. கரந்தை திணை. பகைவர் கவர்ந்து வந்த ஆநிரையை மீட்டு வருதல். மூன்று, வஞ்சித்திணை. பகைவர் நாட்டை கைப்பற்ற நினைப்பது. நான்கு, காஞ்சித்திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனை தடுத்து போரிடுதல். ஐந்து, நொச்சித்திணை. பகைவர் உள்ளே நுழையாதபடி காத்தல். ஆறு, உழிஞை திணை. பகைவர் மதிலை நாற்புறமும் வளைத்து கைப்பற்றுதல். ஏழு, தும்பை திணை. அரசர் இருவரும் எதிரெதிரே நின்று போர் புரிதல். எட்டு, வாகை திணை. அரசர் தன் பகைவரை வெல்லுதல். ஒன்பது, பாடான் திணை. மன்னனின் கல்வி, வீரம், கொடை ஆகியவற்றை போற்றி புகழ்ந்து கூறுவது. பத்து, பொதுவியல் திணை. வெட்சி முதலாக பாடான் ஈறாக உள்ள திணைகளில் சொல்லாதவற்றை பொதுவாக சொல்லுதல். பதினொன்று, கைக்கிளை திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்றாக இடம்பெறும். பனிரெண்டு, பெருந்திணை. பெருந்திணை என்பது பொருந்தா காமம். பெண்பால் கூற்றாகவும் இருபால் கூற்றாகவும் இடம்பெறும். இவ்வாறு புறத்திணைகள் மொத்தம் பன்னிரண்டு ஆகும். நன்றி.